இப்போது சோசியல் மீடியாக்களில் இந்த செய்தி தான் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது புதுச்சேரி முதலமைச்சர் என் ரங்கசாமி வந்து விஜய்க்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கார் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. இதை வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த செய்தியில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, புதுச்சேரியில் தம்பி விஜய் பேசியது அரசியல் அறிவின்மையின் வெளிப்பாடுதான், அவருக்கு சரியான வழிகாட்டி இல்லை. மேலும் எங்கள் மாநிலத்தை நாங்கள் பார்த்து கொள்கிறோம், உங்கள் அரசியல் நாடகத்தை தமிழ்நாட்டோடு வைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு புதுச்சேரி முதலமைச்சர் என் ரங்கசாமி சொல்லியிருக்கிறதா அந்த செய்தியில் போட்டிருக்காங்க. புதுச்சேரியில் அண்ணன் வந்து பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அங்கே ரேஷன் கடைகளே இல்லை, இந்திய அளவில் அங்கே தான் ரேஷன் கடைகள் இல்லை அப்படின்னு பேசியிருந்தார். ஆனால் போன வருடமே அங்கே வந்து ரேஷன் கடைகள்லாம் திறந்துட்டாங்க அப்படிங்கிறது அண்ணனுக்கு தெரியலை. எழுதி கொடுத்தவங்க அதை எழுதாமல் விட்டாங்க. அதனால தான் புதுச்சேரி முதல்வர் வந்து அறிவின்மையின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்கிறாரோ நம்ம தெரியலை. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் வந்து புதுச்சேரியிலும் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பட்டொலி வீசி பறக்கும், இங்கேயும் நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அவர் மட்டும் இல்லாமல் புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், ஆதவ அர்ஜுனாவாக இருக்கட்டும், எல்லாருமே அதை பற்றி பேசியிருந்தாங்க. அதனால தான் ரங்கசாமி ஐயா வந்து டென்ஷன் ஆகிட்டாரோ நமக்கு தெரில. இங்கே உள்ளதை நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் அரசியல் நாடகத்தை தமிழ்நாட்டோடு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பார் போல். அந்த செய்திகள் தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.